வாழ்த்துக்கள் மற்றும் வணக்கங்களுடன் தமிழ் இந்த நிகழ்ச்சி மக்கள் நிருபருக்காக. சோ விஜய் அவர்கள் இந்த நாற்பத்தோரு உயிர்கள் போன பிறகு பாத்தீங்கன்னா நம்ம அரசியல் களமே மாறி போச்சு. விஜய் அவர்கள் அதிமுக நோக்கி போறாரு, பிஜேபி நோக்கி போறாருன்னு சொல்றாங்க. அதிமுக பிஜேபியும் ரொம்ப ஆதரவா விஜய்க்காக பேசிட்டு இருக்காங்க. சோ விஜய் அதிமுக பிஜேபி இணைஞ்சா அவங்களுடைய எதிரா நினைக்கிற திமுகவை ஈஸியா ஜெயிக்க முடியுமா? வாய்ப்புகள் இருக்கா? முதல்ல விஜய் அவர்கள் எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சரா ஏத்துப்பாரா? போக போக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மக்கள் காத்திருக்காங்க, விஜய் ரசிகர்கள் காத்திருக்காங்க, பெண்கள் காத்திருக்காங்க. அவங்க என்ன சொல்ல போறாங்க வாங்க பார்க்கலாம். அதிமுகவோட விஜய் பேச பேசிட்டு இருக்காருன்னா பேசிக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமியை கூட முதல்வர் வேட்பாளரா ஏத்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா விஜய்? ஏன்னா இப்ப எடப்பாடி பழனிசாமி ஆணி அடிச்ச மாதிரி விஜய்க்கு ஆதரவா எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காரு ஓப்பனாவே.
இப்போ இப்போ அவங்களோட என்னன்னா என்னன்னா எதிர்கட்சியா இருந்தாலும் சரிங்க, மத்திய மத்திய மத்தியில ஆளுங்கட்சியா இருந்தாங்கன்னா ஃபர்ஸ்ட் டிஎம்கே ஒழிக்கணும்.
ம் ம் ஆ ஆ இல்ல விஜய் வந்து ஆ
அதுக்கு அவங்க கூட்டணி பிளஸ் தாவேக்காவை இழுக்கணும். இப்போதைக்கு எல்லாம் சப்போர்ட் பண்ற மாதிரி தான் இருக்கும்.
ம்
இதுக்கு முன்னாடி என்னன்னா ஒரு ஒரு வருஷமா ஒன்றரை வருஷமா அவரை கூப்பிட்டுட்டு தான் இருந்தாங்க.
ம்
இதுக்கு முன்னாடி கூட பேச்சுவார்த்தை நடந்திருக்கு.
இந்த வாய்ப்பை பயன்படுத்திப்பாங்களா அதிமுக?
கண்டிப்பா பிஜேபி இருந்தாலும் அதிமுக இருந்தாலும் பயன்படுத்தி பயன்படுத்தணும்னு நினைப்பாங்க.
சரிங்க, அதிமுக தலைமையை எப்படிங்க விஜய் ஏத்துப்பாரு?
அது ஏத்துக்கிறதுக்கு வழி இல்லை. இப்ப இந்த சுச்சுவேஷன் அவங்க பயன்படுத்த நிறைய வாய்ப்பு இருக்கு.
ஆஹ் இல்ல விஜய் ஏத்துப்பாரா? நீ விஜய் ரசிகர்னால கேக்குற,
விஜய் விஜய்லாம் அவர் ஏத்துக்க கூடாது இப்போதைக்கு இருக்க.
அவங்க ஆசை.
ஆமா கண்டிப்பா.
ம்
என்னன்னா மக்களோட செல்வாக்கு பூரா விஜய்க்கு தான் இருக்கு.
ம்
அதனால அவங்க ஏத்துக்க கூடாது.
இல்ல இல்ல மக்களோட செல்வாக்கு இருக்கு.
ம்.
இப்ப திமுகவை அவருடைய எதிர்கட்சியை வந்து அவர் எதிர்க்கணும்னா இவங்களுடைய சப்போர்ட் எல்லாம் கிடைக்கும் போது இப்ப இந்த பிரச்சனைக்கு அப்புறம் சொல்றேன், இந்த ஒரு பிளஸ் தானே விஜய்க்கு. முந்தைய ஒரு தனிக்காட்டு ராஜாவா இருந்தாரு, இப்ப இவங்களா வழிக்கு வராங்க, அப்ப அதை பயன்படுத்தலாம் இல்லையா?
எப்பவும் எப்பவுமே தனி காட்டு ராஜாவா இருந்தாதான் மரியாதை சிங்களம்.
இல்ல ஏதாவது ஒரு கண்டிஷனல் பேசிஸ்ல ஒரு வந்து இணைய வாய்ப்பு இருக்கா? அதிமுகக்கு ஆதரவு கொடுக்க வாய்ப்பு இருக்கா?
இது வந்து அவங்க மனநிலை எப்படி இருக்கும் அவங்க அவங்க தான் டிசைட் பண்ணணும். நாம டிசைட் பண்ண முடியாது.
ஓகே, பட் விஜய் ரசிகரா அவர் போக கூடாதுன்னு நினைக்கிறீங்க.
போகக்கூடாது. ஆமா.
வந்து நேயர்கள் பார்க்கலாம், தளபதி ஸ்டிக்கரோடயே இருக்காரு, மழை கூட பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. ஓ காட். ஓகே சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, தளபதி முதல்வராக வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பு இருக்குண்ணா.
வாய்ப்பு இருக்கு. அவர் அதிமுக பிஜேபியோட இணைஞ்சா எப்படி இருக்கும்?
அது இணையாம அவர் தனியா நின்னு பண்ணா நல்லா இருக்கும்.
அதிமுக இணைஞ்சா சரியா இருக்காதா?
ம், சரியா இருக்காது.
இப்ப அதிமுக இணையிற மாதிரி நிறைய பேசுறாங்கல்ல,
இல்லண்ணா, அது அவங்க பேசிட்டு தான் இருக்காங்க. ஆனா அது எப்படி சொல்றது, அது உண்மை உண்மையா பொய்யான்னு தெரியலல்ல.
அது உண்மையா இருக்கணும்னு நினைக்கிறீங்களா, உண்மையா இருக்க கூடாதுன்னு நினைக்கிறீங்களா?
இருக்கக்கூடாதுண்ணா.
விஜய் ரொம்ப பிடிக்குமா?
ரொம்ப
சரி ஓகே. விஜய் வந்து தனித்து நின்னு ஆஹ் இருக்கிறது நல்லா இருக்குமா? இப்ப இந்த பிரச்சனைகளுக்கு எல்லாம் அப்புறம் அவர் அதிமுக இணைஞ்சா நல்லா இருக்குமா?
அவரு தனியா நின்னாலே நல்லா இருக்கும்.
தனியா நல்லா. இப்ப வந்து அதிமுகவும் அவருக்கு ஆதரவு தெரிவிக்கிற மாதிரி இருக்கு, பிஜேபியும் விஜய்க்கு ஆதரவா பேசுறாங்க.
ஆ.
இந்த பிரச்சனைக்கு அப்புறம் அவர் திமுக எதிர்க்கணும்னா தனித்து நின்னா ஜெயிக்க முடியும்னு நினைக்கிறீங்க?
தனித்து நின்னா கண்டிப்பா ஜெயிப்பாரு.
தனித்து நின்னுதான் ஜெயிக்கணும்ன்றீங்க, அதிமுக கூட சேரக்கூடாதுன்றீங்க, அதுல உறுதியா இருக்கீங்க.
ஆமா.
என்ன காரணம்? ஏன்
அவருக்கு மக்கள் செல்வாக்கு நிறைய இருக்கு.
இந்த பிரச்சனைக்கு அப்புறமும் மக்கள் செல்வாக்கு இருக்குன்றீங்களா?
கண்டிப்பா வருவாரு.
எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கிறியா?
நல்லா இருக்கீங்க. சார் நீங்க சொல்லுங்க, நம்மளுடைய முன்னாள் முதலமைச்சர் பெயர் என்ன?
ஆ. மு க ஸ்டாலின்.
இது அவர் இன்னாள் முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர், அதிமுகவை சேர்ந்தவர்.
முன்னால அதெல்லாம் அப்பப்போ வரும், அப்பப்போ போயிடும். அதெல்லாம்
அந்த கதைலாம் சொல்லக்கூடாது. நம்ம முன்னாள் முதலமைச்சர் பேர் என்ன? ஒருத்தர் இருந்தாரா? ஏ ட ஆ எட
ஆ ஆ எல்லாமே தெரியும்.
அதான் யாரு பேர் என்ன?
இந்த நேரத்துக்கு வரமாட்டேங்குது.
எடப்பாடி.
ஆ பழனிசாமி எல்லாம் எனக்கு பேச வராது.
அப்பா ஓகே சரிங்க. எடப்பாடி பழனிசாமி அவருடைய ஆட்சி எப்படி இருந்ததுன்னு நினைக்கிறீங்க?
ஆ
அப்பயும் நீங்க வாழ்ந்திருப்பீங்க, சலுகைகள் ஏதாவது அடைஞ்சீங்களா?
எல்லாம் எம்ஜிஆர் காலத்துல இருந்து எல்லா காலத்துலயும் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கிறோம்.
ஆ ஆ ஆ சரி ஓகேங்க.
வரத்தை பார்த்துக்கிட்டு தான் போக முடியும். எங்களால என்ன பண்ண முடியும்? ஆ ஆ
இப்ப விஜயை பத்தி உங்களுடைய கருத்து என்ன? விஜயோட எதிர்காலம் எப்படி இருக்கும்?
அவங்க அப்பா அம்மா எப்படி நினைக்கிறாங்க, புள்ள நல்லா இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. அந்த மாதிரிதான் அவரும் நம்மளும் நினைக்கணும்.
ஆ ஆ விஜய்க்கு வாய்ப்பு கொடுக்கலான்றீங்க.
அது அதுக்கு அது கடவுளோட சித்தம்.
இல்ல நீங்க விஜய்க்கு வாய்ப்பு கொடுப்பீங்களா? இல்ல திமுக அதிமுக தாண்டி விஜய்க்கு வாய்ப்பு கொடுப்பீங்களா?
அதெல்லாம் அப்போ, இப்ப எதுவும் இல்லை.
ஆ வாய்ப்பு கொடுக்க மாட்டீங்க விஜய்க்கு.
அதெல்லாம் சொல்ல முடியாது.
ஆ அது பர்சனல்.
ஆமா, அதெல்லாம்
சரி ஓகே. அப்பா செம்மையா கேட்டீங்க. அப்ப நீங்க சொல்லுங்க, விஜய் வந்து அதிமுகவோட இணைஞ்சா நல்லா இருக்குமா? அவர் தனித்து இருக்காரு இல்லையா? இப்ப நிறைய பிரச்சனைகள் இருக்கு.
இல்ல, கட்சியை பத்திலாம் எங்களுக்கு அவ்வளவு தெரியாது.
இல்ல நான் நான் கட்சியை பத்தி கேட்கலாமா?
ஆ
இப்ப திமுகவை எடுத்து அவர் நிக்கிறாரு கரெக்டா?
ஆ
அவர் தனித்து நின்னு போராடணுமா இல்ல அதிமுக பிஜேபி சப்போர்ட்ல போராடலாமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? தனித்து நின்னு அவரால் வர முடியுமா இல்ல அவருக்கு ஒரு கூட்டணி தேவையா?
அது அவருக்கு தான் தெரியும்.
கரெக்ட். என்ன கேள்வி கேட்டாலும் என் பக்கமே திருப்பிடுறீங்க. இப்ப இந்த கேள்வி கேட்போம்.
இல்ல, அவரு அவருக்கு தான் தெரியும், நம்மளுக்கு என்ன தெரியும்?
சரி சரி, அது அவர்கிட்ட தான் போய் கேட்கணும்ன்றீங்க. பொதுமக்களா நீங்க கருத்து சொல்ல விரும்பல.
அதுக்குன்னு எங்களுக்குன்னு ஒரு கருத்து இருக்கு.
ஆஹ் அதை சொல்றது என்ன?
அதுல என்ன இருக்கு சொல்ல முடியாது அதெல்லாம்.
அப்பா அப்பா எடப்பாடி பழனிசாமி பத்தி உங்களுக்கு ஏதாவது கருத்து இருக்கா?
அதை பத்தி தெரியும்.
முன்னாள் முதலமைச்சர் தெரியும்ல?
அதை பத்திலாம் நம்மளுக்கு
ஆஹ் அந்த அதிமுக கட்சி அம்மா இருந்தப்ப எப்படி இருந்தது?
நல்லா தான் சார் இருந்துச்சு.
இப்ப
இப்போ சுமாராக தான் இருக்கு.
ஓகே, விஜயும்
இருந்தாலும் உதவி பண்றாருல மு க ஸ்டாலின் சார்.
ஓகே, அதனால இவங்க எடுபடலன்றீங்க.
ஏழை மக்களுக்கு ஆ ஏழை மக்களுக்கு செய்கிறாரு ஏதோ.
ஆ ஆ சோ மு க ஸ்டாலின் வந்து நிறைய உதவிகள் செய்யறாருன்றீங்க.
ம்
எடப்பாடி பழனிசாமியும் விஜயும் இணைஞ்சா நல்லா இருக்குமா ஒருவேளை?
இருந்தாலும் நல்லா இருக்கும்.
ஆஹ் இணைய வாய்ப்பு இருக்கா?
ம் வாய்ப்பு இருக்கா என்னன்னு தெரியல சார்.
ஆஹ் உங்களோட யூகம் என்ன?
எனக்கு அதை பற்றியெல்லாம் அவ்வளவு தெரியாது சார்.
ஆஹ் சோ முன்னாள் முதலமைச்சரை பத்தி அந்த அளவுக்கு தெரிஞ்சுக்க ஆசைப்படல நீங்க.
ஆ ஆஹா.
இப்ப இருக்க முதலமைச்சரை தான் பிடிக்கும் உங்களுக்கு.
ஆ.
பட் இருந்தாலும்
நாற்பத்தோரு உயிர்கள் அத அது போனும்போது நமக்கு மனசு ரொம்ப வருத்தமா இருந்திருக்கும். நீங்க அதை எப்படி உணர்ந்தீங்க?
எங்களோட எங்க பிள்ளைங்க போனாலும் நாங்க அதுதான் நினைச்சிருக்க முடியும்.
யாருக்கு வேணாலும் நடக்கலாம்.
யாருக்கு வேணா எந்த ஒரு சமூகத்துல வேணா நடக்கலாம். அதை பத்தி நாங்க இது பண்ண முடியாது.
சரி, இந்த சம்பவத்துக்கு அப்புறம் விஜய்க்கு வந்து மவுஸ் அதிகமாயிருக்கா குறைஞ்சிருக்கு?
குறைஞ்சுதான் இருக்க
சரி, அப்ப ஒருவேளை அவர் அதிமுக பிஜேபியோட இணைஞ்சா அது பிளஸ் ஆயிடுமா?
ஆவாது.
எப்படிங்க? இப்ப அவரு திமுகவை எதிர்க்கிறாரு.
ஒரு அவர் வந்து பார்க்க போனீங்கன்னா ஒரு கூத்தாடின்ற ஒரு இதுதான்.
ஆ ஆ ஆ ஆ
அதாவது நம்ம பாமர மக்களே வந்து அவங்க வந்து அவர் கூத்தாடுதான்.
ம் ஆ
அதோட பார்த்தா விஜய்ன்றது ஒரு சூப்பர் ஸ்டார் மாரி தான், ஒரு விஷயம் கிடையாது.
சரிங்க. விஜய் சூப்பர் ஸ்டார்ன்றீங்க, கூத்தாடின்றீங்க.
ஆமா,
அப்படிப்பட்ட விஜய் தனித்து நிக்கணுமா இல்ல?
அதுக்கு பார்க்க போனீங்கன்னா நம்ம இந்திக்காரங்க இருக்காங்கல்ல, அவங்க பிரம்மாண்டமா ஆடுவாங்க.
ஆ
நம்மளோட புள்ளிங்களும் நாளைக்கு ஒரு நல்ல ஒரு கல்ச்சர்ல நல்லா ஆடுவாங்க.
சரி,
இந்த கல்ச்சரை பாத்தீங்கன்னா எதுவுமே இருக்காது.
இப்ப இதுக்கும் விஜய் வந்து அவங்களோட கூட்டணி சேர்றதுக்கும் என்ன நினைக்கிறீங்க? அதிமுகவோட இணையலாமா வேண்டாமா?
இந்த இதுல அணி இணைக்க கூடாது, ஆமா, ஆமா.
இணையக்கூடாது. தனி காட்டு ராஜாவா தான் இருக்கணும். வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
நம்ம முன்னாள் முதலமைச்சர் பேர் என்னம்மா?
முன்னாள் முதலமைச்சர் பேர் யாரு?
நல்லா யோசிங்க. தெரியும் என்னங்க நீங்க? இப்ப நம்ம மு- முதலமைச்சர் பேர் என்ன?
இப்ப மு க ஸ்டாலின்.
சரிங்க, இதுக்கு முன்னாடி ஒரு முதலமைச்சர் இருந்தாரு, இப்ப அவர் எதிர்கட்சி தலைவரா இருக்காரு, கரெக்டா?
ஆமா, எடப்பாடி இருக்காரு.
ஆப்பா, எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய பேரை வர வைக்கிறது நான் எவ்வளவு கஷ்டப்பட வேண்டியதா இருக்கு. ஓகே, எடப்பாடி பழனிசாமி, நடிகர் விஜய், இவங்க இணைஞ்சா எப்படி இருக்கும்?
ம்.
அந்த காம்பினேஷன் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நல்லாதான் இருக்கும் சார்.
நல்லா இருக்குன்றீங்களா? சூப்பருங்க. என்ன காரணம், ஏன் அப்படி ஃபீல் பண்றீங்க?
நல்லது செய்வாங்க, அவ்வளவுதான். யார் வந்தாலும் நல்லது செஞ்சா நாட்டுக்கு நல்லது தானே சார், பொதுமக்களுக்கு.
ம் சரி, இப்ப விஜய் வந்து இந்த பிரச்சனைகள்லாம் நடந்துட்டு இருக்கு, உங்களுக்கு தெரியும், நிறைய இறப்புகள் எல்லாம் பார்த்துட்டோம்.
வேற என்ன விரும்ப போறோம்? ம்.
ஒருவேளை இவரு எடப்பாடி பழனிசாமியோட இணைஞ்சா திமுகவையும் தாண்டி இவரு வெற்றி பெற வாய்ப்பு இருக்கா?
ம். இருக்கலாம்.
இருக்கா இல்லையா? உங்களுடைய கருத்து என்ன?
இருக்கும் சார், இருக்கும் சார். ரெண்டு பேரும் இணைஞ்சா வெற்றி தான் பெறுவாங்க.
வெற்றி தான். Right right right. முதலமைச்சர் பேர் சொல்லுங்க பாப்போம்.
ஸ்டாலின்.
ஓகே, முன்னாள் முதலமைச்சர் பேரு?
அவர் யாரு?
இல்ல இல்ல சொல்லியே ஆகணும். நம்ம ஓட்டு போட்டிருக்கிறோம், நம்ம வாழ்ந்துருக்கிறோம், ரேஷன் கடையில எவ்வளவு வாங்கியிருப்பீங்க பாருங்க. எடப்பாடி பழனிசாமி பேரை கேட்டா சிரிக்கிறீங்களா? நான் சொல்ல வேண்டியதா இருக்கு. ஓகே, அப்படிப்பட்ட எடப்பாடி பழனிசாமி இப்ப விஜயோட கை கோக்குறதா பேசுறாங்க, அது ஒரு பாசிட்டிவா இருக்குமா விஜய்க்கு?
இருக்கும்.
இருக்கும்ன்றீங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்கம்மா? விஜய் தனித்து நிக்கிறது இல்ல, அரசியலா நான் கேட்கலாமா?
அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா, அரசியல் பத்தி எனக்கு தெரியாதுப்பா.
விஜய் தனித்து நின்னுட்டு இருக்காரு, இவ்வளவு பிரச்சனைகள் ஆயிடுச்சு, இனிமேல் ஒரு அதிமுக இணைஞ்சா அது ஒரு பிளஸ்ஸா இருக்குமா, இல்ல தனித்து இருக்கிறதே பெருசா? நீங்களும் இந்த உலகத்துல தான் இருக்கீங்க, உங்க கருத்தை தான் கேட்கறேன்.
தெரியாதுப்பா, கட்சி பத்தி தெரியாது.
ஆஹ் அப்ப ஆனா நீங்க வந்து சேர்றது சரின்றீங்க.
எப்படி அவரு இஷ்டம், அவரு அவரு அவருக்கு
ஆஹ் இல்ல நான் உங்களை கேட்கறேன், அப்ப விஜயோட அதிமுக இணைஞ்சா நல்லா தான் இருக்கும் அப்படியா?
நல்லா நல்லாதான் இருக்கும். ஆனா எப்படி இருந்தாலும் எங்க விஜய் வந்துருவாரு, எப்படி இருந்தாலும்
ஆஹ் இல்ல அவர் தனித்து நின்னாதான் வருவாரா? ஒரு இந்த பிரச்சனைக்கு அப்புறமும்?
எப்படி இருந்தாலும் வந்துருவாரு எங்க த- தலைவர். அம்மா கட்டாயமா.
ஐயா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கேன் சார்.
நல்லா இருக்கீங்க.
நல்லா இருக்கோம்.
சரி, நம்மளுடைய முதலமைச்சர் பேர் சொல்லுங்களேன்.
மு க ஸ்டாலின்.
ஓகே, நம்மளுடைய முன்னாள் முதலமைச்சர் பேர்?
அஹ் கலைஞர் கருணாநிதி, ஜெயலலிதா ஜெயலலிதா
இல்ல இல்ல, இதுக்கு முன்னாடி யார் முதலமைச்சரா இருந்தா?
ஆஹ் எடப்பாடி கே பழனிசாமி.
சூப்பருங்க சூப்பருங்க. சரிங்க, எடப்பாடி கே பழனிசாமி அவர் ஆட்சியில எப்படி இருந்துச்சுங்க நமக்கு லைஃப்?
ஆட்சின்னா எல்லா ஆட்சியும் சொ- குறை தான் சொல்ல முடியாது சார்.
ஆ
அவங்கவுங்களுக்கு என்ன திறமை இருக்கோ டேலண்ட் செய்யறாங்க, அவ்வளவுதான்.
சரி, எடப்பாடி செஞ்சாரா?
ஆ செஞ்சாரு, செய்யலைன்னு நான் சொல்ல வரல, அவங்களுடைய டேலண்ட்டுக்கு செஞ்சாங்க.
ஆ சரிங்க. இப்ப விஜய் அவர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமியை நோக்கி போற மாதிரி சில கருத்துக்கள் வருது, அது சரியா இருக்குமா? இவங்க காம்பினேஷன் சரியா இருக்குமா, அதிமுக பிளஸ் விஜய்?
இல்ல சார், என்னுடைய இதுல சார், திராவிட கட்சி இல்லாம மூணாவது ஒண்ணு வரணும்.
ம் ம் அத நீங்க விஜய சொல்றீங்க.
விஜய்னு சொல்ல வரல, யாரு வந்து நம்ம நாட்டுக்கு தமிழ்நாடு மொத்தத்துக்கு இந்தியாவுக்கும் நல்ல செய்யணும் சார், அதுக்கு வரணும்.
ஆ ஆ சரி, இப்ப விஜய் தனித்து நின்னா ஓரளவுக்கு ஜெயிக்க வாய்ப்பு இருக்கா?
அது விஜய் வந்தா வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை சார்.
வாய்ப்பு இல்ல. சரி, ஒரு அதிமுகவோட இணைய வாய்ப்பு இருக்கா?
அலைன்ஸ் அலைன்ஸ் தான் தமிழ்நாட்டை பொறுத்தளவில் சார்.
ஆ ஓ,
எந்த கட்சியா இருந்தாலும் அலைன்ஸ் இல்லாம இண்டிவிஜுவலா வர்றதுக்கு சான்ஸே இல்லை.
அததான் நான் கேக்குறேன். இப்ப விஜய் அவர்கள் இந்த பிரச்சனைக்கு அப்புறம் அதிமுக பக்கம் சாய வாய்ப்பு இருக்கு.
ம்
ஏன்னா பிஜேபி காரங்களும் அவருக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க, எடப்பாடி பழனிசாமி எல்லாருமே விஜய்க்கு ஆதரவு தெரிவிக்கிறாரு.
ஆமா, அதாவது இந்த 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 கரூர் சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் மாற்றங்கள் நிறைய ஆயிருக்குது.
ஆ ஆ ஆ
அதுல பிஜேபிக்கு கூட வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது.
இருக்குது. அது விஜய்க்கு நல்லதா?
விஜய்க்கு நல்லதுன்னா வேற வழி இல்லை சார்.
ஓ ஓ ஓ ம்
ஏன்னா திமுகவுக்கு எதிர் அலை அகேன்ஸ்டா தான் அவர் வர்றாரு.
ஆ ஆ விஜய்.
யாரு? விஜய்.
சரிங்க,
அப்படி பட்சத்துல இண்டிவிஜுவலா ஜெயிக்க முடியாத வாய்ப்பு இல்லை.
ஓகே.
அப்படிங்கும்போது அலைன்ஸு கூட ஏடிஎம்கே பிஜேபி அவங்க அலைன்ஸு கூட வந்தால்
வந்தா அவர் இன்னும் பிளஸ் தான், அவர் நினைச்சதை செய்ய முடியும்.
பிளஸ் அதான் இந்த தடவை இல்லைனா கூட அடுத்த வர அடுத்த எலெக்ஷனுக்கு வர ஒரு ஒரு முன்னோட்டம்.
சரிங்க, இப்ப நான் நீங்க நிறைய தேர்தலை பார்த்திருப்பீங்க இல்லையா?
ஆ ஆ
ஆனா நான் உங்கள்ட்ட இந்த வெளிப்படையா அந்த கேள்வி கேட்கிறேன். விஜயால நம்ம எடப்பாடி பழனிசாமியை முதல்வரா ஏத்துக்க முடியுமா? இப்ப கூட்டணி சேர்ந்தா முதல்வர் வேட்பாளர் எப்படியும்
ஏத்து தானே சார், கூட்டணின்னு வரும்போது ஏத்தாங்க. ஏன்னா அவர் சீனியர்.
சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி. ஆ ஆ ம் ம்
அதாவது எடப்பாடி வந்து அரசியல் ஐம்பது ஆண்டு ஆள இருக்கார் சார்.
சரிங்க. ஆ
விஜய் இப்ப வந்து இப்பதான் வர்றாரு உள்ள.
ஓகே, சூப்பர்.
அப்படிங்கும்போது சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி அவர் ஆகணும்.
ம் ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிதான் ஆகணும்.
வந்தால் அவருக்கு எல்லாருக்கும் நல்லது, அவ்வளவுதான்.
ஓகே ஓகே. கரூருக்கு அப்புறம் அரசியலை திருப்பி போட்டாச்சு ரைட்டா?
ம்.
இப்போ விஜய் வந்து அதிமுகவும் சரி பிஜேபியும் சரி விஜய்க்கு ஆதரவாவே பேசுறாங்க. சோ விஜய் வந்து அதிமுக பாஜகவை நோக்கி போயிட்டு இருக்காரா?
ஆமா ஆமா ஆமா.
ம் ம்
அது அவர் போறாரோ இல்லையோ, அவர் கூப்பிடுறதுக்காக அவருக்காக எடப்பாடி சப்போர்ட் பண்ணி பேசுறாரு.
ஆ ம் சரிங்க.
அடுத்தது பிஜேபி வந்து ஒரு மத்திய குழு அமைச்சு என்ன நடந்தது உண்மையை எங்களுக்கு தெரியணுன்ற மாதிரி அதுவும் அமைச்சு செக்கப் பண்றாங்க.
ம் ஆ ம் ம்
அந்த ஏமமாலாம் வந்து பண்ணாங்க பாருங்க, அதெல்லாம் வந்து இதுக்கு தான் அவரை பிராக்கெட் போடுறதுக்கு.
ஆமாங்க. சரி, இப்ப விஜய வந்து விஜய் ஏத்துப்பாரா? எடப்பாடி பழனிசாமி முதல்வர் வேட்பாளர் ஏத்துப்பாரா?
ஆ, ஏத்துக்குவாரு. ஏத்து, அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை.
எப்படிங்க நான் தான் முதல்வர் சொல்லிட்டு இருக்காரு.
அது வந்து ஒண்ணும் இல்லை.
ம் ஆ
அவர் விரும்பல அந்த மாதிரி நான் முதல்வர் இருக்கணும் அப்படின்னு அவர் விரும்பல. அந்த தொண்டனுங்க சொன்னானுங்க, நீங்க இருக்கிற மவுசுக்கு நீங்க வந்துருவீங்க, வேற எவங்கிட்டயும் போவாதீங்க அப்படின்னு சொல்லி சொன்னது, உசுப்பேத்துனது.
ம் தொண்டர்கள் உசுப்பேத்தி விட்டாங்கன்றீங்க. ஆ ஆ
இப்ப பிரச்சனை வந்ததுனால இதை காப்பாத்திக்கணும்னா இவர் வந்து ஏடிஎம்கேக்கு போறது நல்லது.
ஆ ஆ ஆ
அவர் அவங்க வந்து சப்போர்ட் பண்ணாங்கன்னா இவர் எந்த பிரச்சனையும் இல்லாம இது
இது முதல்வர் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு கிடைக்குமா?
ஆஹா, கிடையாது, கிடைக்காது. இது வராது, இந்த தடவை வராது.
ஆ ஆ
எடப்பாடி ஆக்கி விட்டுட்டு இவர் வந்து அந்த நுணுக்கத்தை தெரிஞ்சுக்கலாம், அவ்வளவுதான்.
ஓகே, இப்ப நான் என்ன கேக்குறேன், இப்ப டிஎம்கே மேல நிறைய குற்றச்சாட்டுகள், நிறைய வீடியோஸ் எல்லாம் நம்ம பாக்குறோம்.
ம்.
இது வந்து விஜய்க்கும் அதிமுகவும் ஒரு இணைஞ்சா அது பிளஸ் ஆகாதா?
எப்படி புரியல?
இப்ப நிறைய வீடியோக்கள் வருது, டிஎம்கே மேல குறை சொல்லி நிறைய வீடியோக்கள் வருது.
ஆமா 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 ஆமா.
இதுக்கப்புறம் இது ஒரு வைரல் ஆகி விஜய்க்கு ஆதரவாகவும் விஜய் ஒருவேளை ஏடிஎம்கேயோடையும் பிஜேபியோடும் சேர்ந்தா அவங்க வெற்றிக்கு எதுவும் உறுதுணையா இருக்கும்.
ம் ம்.
அப்ப அவங்க விஜய் அதிமுக கூட்டணிக்கு தானே உறுதி ஆயிடும்.
யார் வெற்றி? ஆமா,
அப்ப அவங்க வின் பண்ண வாய்ப்பு இருக்குல்ல?
அவங்க தான் வின் பண்ணுவாங்க.
டிஎம்கே?
அவங்க வின் பண்ணுவாங்கன்னு அவங்களோட கணிப்பு, அவங்க கணிப்பு.
ஆ ஆ ஆ
ஆனா டிஎம்கே வின் பண்றதுன்றது அது ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதின்னு வச்சுங்களேன்.
ஆ ஆ
ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதி. என்னன்னா இப்போ ஒரு லட்சம் ஓட்டு ஒருத்தர் வாங்குறாரு வைங்க, ஒருத்தர் நின்னு ஜெயிக்க போறாருன்னு அதை இவங்க பிரிச்சிருவாங்க.
சோ அந்த ஓட்டை பிரிப்பாங்க இவங்க. ம்
அதால வந்து டிஎம்கே வந்து முன்னூத்தி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் அது என்ன வரும் அப்படின்னா, அது எவ்வளவு வரணும்னு நினைச்சது, இருநூறு தொகுதி வரணும்னு நினைச்சாங்க, கொஞ்சம் கம்மியாகும், அவ்வளவுதான்.
ம் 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 ஆ மற்றபடி வெற்றின்றது திமுக தான்.
வெற்றின்றது திமுகவுக்கு தான் வரும்.
சோ விஜய் அதிமுக பிஜேபியோட சேர்ந்தாலும் தோல்வின்றது இருக்க வாய்ப்பு இருக்கு. எதிர்கட்சியா தான் அந்த மாதிரி சூழ்நிலை தான் இருக்கும்.
ஆஹ் கண்டிப்பா நடக்கும். எப்படி நம்ம இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆணித்தரமா சொல்ல முடியாது.
இன்னும் போக போக காட்சிகள் என்ன மாறப்போகுது.
ஆமா, போ போ அந்த பிரச்சாரத்துல தான் இருக்குது விஷயமே.
ஓகேங்க,
மக்கள் மனநிலை அன்னைக்கு என்ன நடக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நடக்கும்.
அதை பொறுத்ததான் தெரியும். ரைட் ரைட்.
ஆமா.
இப்ப நம்ம முதலமைச்சர் யாரு?
எல்லாம் ஸ்டாலின்.
ஸ்டாலின் அவர்கள். முன்னாள் முதலமைச்சர் யார் சொல்லுங்க பாப்போம். கரெக்டா சொல்றீங்களா?
இவங்க
நேர்ல வர சொல்லுங்க. நம்மளுடைய முன்னாள் முதலமைச்சர் யார்?
பன்னீர் பன்னீர் இவங்க ஜெயலலிதாம்மா.
யார்? ஜெயலலிதா அம்மாவா?
ஆ அவங்களுக்கு அப்புறம் அந்த
அவர் யாரு? அவருடைய பேரை நீங்க சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு இருபது கோடி இருபது கோடி ரெடி பண்ணுப்பா.
பன்னீர்செல்வம்.
முன்னாள் முதலமைச்சரின் பெயர் என்ன?
ஆ
இப்ப எதிர்கட்சி தலைவராகவும் இருக்காரு.
அதான் பன்னீர்செல்வம் தானே.
பன்னீர்செல்வமா? ஏங்க ஓ பன்னீர்செல்வமா அதிமுக கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க. நீங்க எந்த காலத்துல இருக்கீங்க? முன்னாள் முதலமைச்சர் யாரு? அவன் தப்பிக்க கூடாது. ஏ ஏ ஏ ஆரம்பிக்கும். எடை.
எடப்பாடி பழனிசாமி.
சரி, ஓகே. எடப்பாடி பழனிசாமி பேரை கொண்டு வர்றதுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு. சரிங்க, எடப்பாடி பழனிசாமியோட விஜய் இணைஞ்சா எப்படி இருக்கும் உங்களுடைய கருத்து?
என்னுடைய அது எனக்கு என்ன ஒண்ணுமே தெரியாது.
சரியா இருக்குமா?
அரசியல் பத்தி எனக்கு
இல்ல நான் பொதுவா கேக்குறேன். இப்ப விஜய் தனித்து இருக்காரு இல்லையா, அவர் அதிமுகவோட இணைஞ்சா அது ஒரு வெற்றிக்கு வாய்ப்பு அதிகம் இருக்கா?
என்னன்னு தெரியலீங்களே.
ஆஹ் உங்களுக்கு அந்த கருத்தே இல்ல.
எனக்கு அது தெரியாது.
ஆஹ்
குடும்பத்தை பிள்ளை குட்டி அது இது.
சரி, எடப்பாடி பழனிசாமி அவருடைய பணிகள்லாம் எப்படி இருந்தது?
ஏன்னா அரசியலை பத்தி தெரியாது.
இல்ல அவர் காலத்துல நிறைய செஞ்சேன்னு சொல்றாருல எடப்பாடி பழனிசாமி, ஏதாவது செஞ்சிருக்காரா?
இன்னொன்னு அவன் பொங்கலப்ப அந்த பணமும் அம்மா கொடுத்துருக்காரு.
அது மட்டும் ஞாபகம் இருக்கு. பொங்கலப்ப நாலாயிரம் ரூபாய் ஏதோ கொடுத்தாரு நினைக்கிறேன்ல, அப்புறம் முப்பத்தாறு பொருட்கள் எல்லாம் கொடுத்தாரு.
அது வந்து ஆ.
சோ அந்த ஞாபகம் மட்டும் இருக்கு எடப்பாடி பழனிசாமி மேல. என்னங்க, சோ மக்கள் ஒவ்வொருத்தரும் பேசினாங்க. இதுல ஒரு விஷயம் தெரியுதுங்க, விஜய் ரசிகர்களா இருக்கட்டும் பொதுமக்களா இருக்கட்டும் எல்லாருமே ஏதோ ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கறாங்க. சோ விஜய் வந்து அதிமுக இணையறாரோ இல்லையோ, ஆனா விஜய்க்கு இந்த பிரச்சனைக்கு அப்புறமும் ஒரு மவுஸ் இருக்கு அப்படின்றத நம்ம ஈஸியா தெரிஞ்சுக்கலாம். சோ விஜய் இன்னும் மாசாதான் இருக்காரு. அவர் தனித்து நிக்க போறாரா, அதிமுக பிஜேபி இணைய போறாரா? போக போக காலம் பதில் சொல்ல. நன்றி, வணக்கம். தமிழ்.